Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக மத்திய பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் assistant librarian, library attendant, hostel attendant, multi tasking staff, அதாவது பல்நோக்கு உதவியாளர், கிளர்க்கு, இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி குறைந்தபட்சமாக 10th 12th degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான வேலை. இந்த வேலை வாய்ப்பானது தமிழ்நாட்டிலேயே வழங்கப்பட இருக்குது. ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதான் இந்த மத்திய பல்கலைக்கழக வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா அதில் முழுமையாக பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் சயின்டிஸ்ட். ஸோ இதில் வந்து பே லெவல் 10 அப்படின்ற அந்த மேட்ரிக்ஸ் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. ஸோ இந்த எல்லா வேலைவாய்ப்புக்குமே என்னென்ன கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பதவி அன்ரிசர்வ்டு. அடுத்தது அசிஸ்டன்ட் லைப்ரேரியன், அவங்களுக்கும் லெவல் 10 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். அன்ரிசர்வ்டு, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. அடுத்து lower division clerk, pay level 2. So இதில் வந்து 4 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அன்ரிசர்வ்டு, ஒரு இடபிள்யூஎஸ், ஒரு ஓபிசி, ஒரு எஸ்சி. ஸோ மொத்தம் 4 வேகன்சி. அடுத்து வந்து multi tasking staff, number of vacancy 3, unreserved 1, EWS 1, PWD 1. Library attendant number of vacancy 2, unreserved 1, SC 1. Laboratory attendant number of vacancy 1, ST அந்த ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் அட்டண்டன்ட் 2 வேகன்சி, அன்ரிசர்வ்டு 1, ஓபிசி 1. ஸோ மொத்தமாக வந்து 14 வேகன்சிஸ் தான் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது போக name of position internal audit officer, consultant internal audit on contract. So இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான ஒரு பதவி கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த 15 பதவிகளுக்கு தான் இப்போ வந்து வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த suitability of PWD applicants with assistive aids, அதாவது என்ன விதமான அந்த உடல் திறன் சவால் கொண்டவர்கள்லாம் இதுக்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்ற அந்த பதவி விளக்கம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக இன்ஃபர்மேஷன் சயின்டிஸ்ட், அதில் வந்து LD, OA, OL, OAL, BL, HH, LV. So இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸு. ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூடி அந்த கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பற்றின விளக்கம் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ உங்களுக்கான உடல் திறன் சவால் என்ன, அதில் என்னென்ன உடல் திறன் சவால்லாம் எந்தெந்த பதவிக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, அதாவது கல்வி தகுதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் சயின்டிஸ்ட்டு, இது வந்து group A category, pay matrix level 10. இவங்களுக்கு அதிகபட்ச வயது வந்து 40 வயது வரைக்கும் என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி first class ME, MTech computer science information technology or equivalent அல்லது BE BTech computer science information technology or equivalent with 2 year relevant experience. So நீங்கள் வந்து எம்இ எம்டெக் படிச்சிருக்கலாம் அல்லது பிஇ பிடெக் படிச்சிருக்கலாம். பிஇ பிடெக் படிச்சிருந்தால் 2 வருட அனுபவம் கேட்குறாங்க. First class master in computer application MCA or equivalent with 2 year relevant experience. So MSc computer science information technology from recognised university institute with 5 years experience கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு பதவிக்கு வந்து பல்வேறுபட்ட அந்த கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பதவி விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்கான அந்த கல்வி தகுதியை முழுமையாக பார்த்துங்க. அடுத்து வந்து அசிஸ்டன்ட் லைப்ரரியன், இதுவும் group A post, pay matrix level 10, 40 years வந்து வயது வரம்பு, அதாவது 40 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி master degree in library science, information science or documentation science or equivalent professional degree with at least 50% of marks. So மேற்குறிப்பிட்ட அந்த டிகிரியில் 55% மதிப்பெண் பெற்ற அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Consistently good academic records with knowledge of computerisation of library. So வந்து லைப்ரரியை கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணுறதுல அவங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இதேமாதிரி வந்து உங்களுக்கு எல்லா பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான அந்த கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கல்வி தகுதிக்கு வந்து அனுபவம் தேவைப்படுது, ஒரு சில கல்வி தகுதிகளுக்கு அனுபவம் இல்லாமையும் அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஸோ எந்த பதவிக்கு என்னென்ன தகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்களும் ஒருத்தர் முழுமையாக பார்த்துருங்க. அடுத்து lower division clerk group C post, 32 years வயது வரும்போதுக்கு. Okay, bachelor degree from any recognised university. Okay, English typing 35 word per minute or Hindi typing 30 word per minute. Okay, இந்த பதவிக்கு வந்து டைப்பிங்கும் கேட்டிருக்காங்க, ப்ளஸ் டிகிரி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து multi tasking staff group C post. So இவங்க வந்து வயது வரம்பு 32 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி வந்து 10th pass from recognised board. So குறைந்தபட்சமாக நீங்கள் 10th படிச்சிருக்கலாம் அல்லது ஐடிஐ படிச்சிருக்கலாம். ஓகே, இது ரெண்டுமே உங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து library attendant group C post, இதுக்கும் வயது வரம்பு 32. இவங்களுக்கு வந்து 10th +2 or its equivalent. So 10th +2 படிச்சிருக்கலாம் அல்லது அதுக்கு இணையான கல்வி தகுதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Certificate course in library science from recognised institution. So certificate course library சயின்ஸில் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 year experience in university college educational institution library. So ஒரு வருட அனுபவம் கேட்குறாங்க. Basic knowledge of computer application, computer அப்ளிகேஷனில் ஒரு குறைந்தபட்ச ஒரு நாலேஜ் இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து library attendant group C post, வயது வரம்பு வந்து 32. இவங்களுக்கும் 10th +2 with science stream any recognised central state board. Okay, 10th pass from any recognised central state board with science as one of the subjects and skill certificate programme in laboratory technology. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி.
அடுத்து வந்து ஹாஸ்டல் அட்டண்டன்ட், இவங்களுக்கான வயது வரம்பு 32. இவங்க வந்து 10th pass பண்ணியிருக்கலாம், ஓகே, அல்லது ITI pass பண்ணியிருக்கலாம். At least 2 years experience as a hostel, canteen, hotel, guest house etcetera. So நீங்கள் வந்து கல்வி தகுதியோட இதில் வந்து 2 வருட அனுபவம் வந்து கேட்குறாங்க. அதாவது ஹாஸ்டலில் அந்த பராமரித்த அனுபவம், அல்லது ஒரு கேன்டீனை பராமரித்த அனுபவம், அல்லது ஹோட்டல் அல்லது கெஸ்ட் ஹவுஸ். ஸோ இது மாதிரியான இடங்களில் பணிபுரிந்த 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. நேம் ஆஃப் the அடுத்து வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கான்ட்ராக்ட். ஓகே, இந்த பதவி வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் internal audit officer, consultant internal audit on contract. So இது வந்து குரூப் ஏ. இவங்க வந்து not exceeding 65, அதாவது 65 இயர்ஸுக்கு மேலே வந்து இவங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So masters in commerce or equivalent, masters degree in finance, CA, ICWA. So இது வந்து அந்த இவங்களுக்கான வயது ரொம்ப 65 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். CA, ICWA. So அதில் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து retired government officers from the area of finance, accounts and audit services. So அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் கூட இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறவங்க அதை பார்த்துங்க. ஸோ இந்த வயது வரம்பு இதெல்லாம் வந்து என்ன தேதியில் கணக்கிடப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The prescribed age to each of the category of the post shall be as on 31/10/2024. So இந்த வயது வரம்பு எல்லாமே 31/10/2024 அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கேட்டகரி அதாவது ஏஜ் வைஸ் அந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எஸ்சி எஸ்டிக்கு 5 வருட வயது வரம்பு தளர்வு, ஓபிசிக்கு 3 வருட வயது வரம்பு தளர்வு. Candidate with 3 years continuous service in central government presently working in central government. So வந்து அரசு பணியில், மத்திய அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு 5 வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ இது மாதிரி பல்வேறு பிரிவினருக்கும் வந்து அவங்களுக்கு வயது வரம்பு தளர்வு இருக்குது. உதாரணமாக sports person, meritorious sports person, அவங்க வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ இது மாதிரி பல்வேறு வித பிரிவினருக்கும் பல்வேறு விதமான வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பிரிவில் வரீங்க, அதாவது அரசு பணியில் வரீங்களா அல்லது வந்து கம்யூனிட்டி வைஸ் கேட்குறீங்களா, எதில் வரீங்கன்றதை பார்த்து உங்களுடைய வயது வரம்பு தளர்வை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான அந்த அஃபிஷியல் போர்ட்டல் லிங்க் வந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான கடைசி தேதி 31/10/2024. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸு, ஸோ வந்து அன்ரிசர்வ்டு ஓபிசி EWS இந்த பிரிவினர் வந்து 750 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். SC ST CUTN employees PWD candidates இவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ண வேண்டியதில்லை. ஸோ அவங்களுக்கு வந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் how to pay online, so ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறது அப்படின்ற அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதற்கான அந்த மெனு இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த தமிழக மத்திய பல்கலைக்கழக வேலைவாய்ப்பு பற்றின அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் போய்ட்டு முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குறைந்தபட்சமாக 10th +2 படித்தவங்கலேருந்து டிகிரி, மாஸ்டர் டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதில் வந்து பல்வேறு பதவிகள் நிரந்தர பதவிகளாகவும், அதாவது பர்மனெண்ட் ஜாப். ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் இந்த பதவியில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பர்மனெண்ட்டாக இந்த வேலையில் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதில் குறிப்பாக வந்து Multi tasking staff, clerk, library attendant, hostel attendant. So இது மாதிரியான பதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தகுதி குறைந்தபட்ச கல்வி தகுதியாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தகுதியில் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.